ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் பரப்புரைகள்லாம் கடுமையாக போய்கிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. பட் இதில் முக்கியமாக ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம தமிழர்கள் இந்தியர்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கச்சத்தீவை பற்றி வர்ற ஒரு அரசியல் தான். என்னடா திடீர்னு பார்த்தா ஒரு பிரதமர் வந்து ட்வீட் பண்ணுறாரு, நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் ட்வீட் பண்ணுறாங்க, இங்கே மாநில கட்சிகளில் இருக்கிற எல்லாருமே வந்து அதை பற்றி பேசுகிறாங்கன்னு தான் பேச போகிறோம். ஜென்ரலாக கச்சத்தீவை வந்து நம்ம தாரை வார்த்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறது யார் அப்படின்னா சீமான் அவர்கள் தான். நாம் தமிழர் கட்சியின் தலைவர் வந்துட்டு சீமான் அவர்கள் தான் அடிக்கடி எல்லா இடத்துலையும் சொல்ல, வேறு எந்த கட்சிக்காரங்களும் பற்றி பேசவே மாட்டாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர், தமிழ்நாட்டு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு ஒரு டெக்னிக்கலாக இது வந்து அணுகிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆர்டிஐ மூலம் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம், இதன் மூலம் வந்துட்டு நான் வந்து நிறைய எவிடன்ஸ் வச்சுருக்கிறேன். இந்த கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு தீவை வந்து எப்படி நம்ம இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தோம், இந்தியாவின் சொத்து எப்படி இலங்கைக்கு போனது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கிள் எடுத்து வர்றாரு, ஒரு டாக்குமெண்டேஷன் எடுத்து வர்றாரு, ஒரு எவிடன்ஸ் எடுத்து வர்றாரு. அதுதான் இங்கே பெரிய பரப்புரையாக இருக்குது. அதை தொடர்ந்து பிரதமர் அதை பற்றி ட்வீட் பண்ணுறாரு, நிர்மலா சீதாராமன் வந்து அவங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து இதை பற்றி ட்வீட் பண்ணுறாங்க. அப்போ இந்த பரபரப்பு கிரியேட் ஆகிட்டே வருது. சரி, ஓகே, என்னதான் இது அப்படின்னு பார்க்கலாங்கிறது தான் இந்த வீடியோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அப்போ வந்து காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கவங்க இந்திரா காந்தி தான் வந்து பிரதமராகவும் இருக்காங்க. அவங்க வந்து இலங்கைக்கு பயணம் செய்கிறாங்க. இந்தியாவின் பிரதமர் வந்து இலங்கைக்கு பயணம் செய்கிறாங்க. அதற்கு பிறகு எழுபத்தி நாலுல இலங்கை அதிபர் வந்துட்டு திருப்பி வந்து இந்தியாவுக்கு பயணம் செய்கிறாங்க. அப்போ இரண்டு தலைவர்களும் வந்து கூடி பேசுகிறாங்க. இலங்கை அதிபர், இந்திய பிரதமர் எல்லாமே சேர்ந்து பேசுகிறாங்க. அந்த காலகட்டத்தில் எழுபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் தான் வந்து இந்த கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு நம்ம தாரை வார்த்து கொடுக்குறோம். இது எப்போ நடக்குது? அந்த டயத்தில் தான் தமிழ்நாட்டில் வந்து திமுகவுடைய ஆட்சி வந்து இருக்குது. மேலே சென்ட்ரலில் வந்து காங்கிரஸ் ஆட்சி இருக்குது, இந்திரா காந்தி இருக்கிறாங்க. சரி, இதனுடைய மொத்த ஹிஸ்ட்ரி தான் என்ன அப்படின்னா, இது நேரு காலத்திலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ஸ்லேயே எயிட்லேயே வந்து இதை பற்றி நிறைய பேச்சு நடந்துக்கிட்டு இருக்குது. சட்டப்படி என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டைம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கச்சத்தீவுங்கிறது நம்ம ராம் நாட்டுல அந்த ஏரியாவை சேர்ந்த ஒரு ஜமீன் ராஜா அவருக்கு சொந்தமான ஒரு இடம் தான் வந்து கச்சத்தீவு. அதற்கான டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாமே இருந்திருக்குது. ஸோ இப்போ இந்தியா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் யார் இருக்கிறா, இந்திரா காந்தி, அவங்க தான் வந்து பயணம் பண்ணுறாங்க வெளி தொடர்பு விஷயமா இலங்கைக்கு. அங்கே வந்து அவங்களுக்கு வந்து இலங்கையினுடைய ஒரு ரிலேஷன்ஷிப் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக திருப்பி இலங்கை வந்து ஒரு டிமாண்ட் வச்சு இவங்க திரும்பி பார்க்க வர்றாங்க. அந்த ஒரு ரிலேஷன்ஷிப், அதாவது இலங்கை வந்து எனக்கு தேவை, இலங்கையுடைய பாதுகாப்பு தேவையா இல்லை இலங்கையோட உதவி தேவைன்னு தெரியல, ஏதோ ஒரு தேவைக்காக இவங்க அவங்களுக்கு அடிபணிஞ்சு இல்லை அவங்க கேட்ட ரெக்வஸ்ட்டுக்கு அப்ரூவல் கொடுக்குற மாதிரி கொடுத்து இதை கொடுக்குறாங்க. அந்த டைமில் ஆட்சியில் இருந்தது யார் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு எந்த வாய்ஸும் எழுப்பலை. அவங்க வந்து இது தமிழ்நாட்டுக்கு உரியது, தமிழ்நாடு மகா ராஜாக்கள், அதாவது ராம்நாடு ஏரியாவில் இருக்கிற ராஜாக்கள் தான் ஆண்டது அப்படிங்கிறது ஏகப்பட்ட ஆர்டிகல்ஸ், ஏகப்பட்ட டாக்குமெண்டேஷன்ஸ் இருந்திருக்கு. அதை கொடுத்து இதை வந்து நிறுத்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்க மிகப்பெரிய சர்ச்சையாக அண்ணாமலை கொண்டு வராரு. இப்போ இந்த இந்த டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாமே இருக்குன்னு சொல்கிறாரு. எப்படின்னா, ராம்நாடை சேர்ந்த ஒரு ஜமீன், ஒரு ராஜா அவர்களுடைய பேரில் தான் இந்த கச்சத்தீவே இருந்தது. அவங்க இருந்ததுக்கான ஆதாரங்கள் எல்லாமே எங்கிட்ட இருக்குது. அந்த டைமில் நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் இந்த ஆதாரங்களை கொடுத்துருந்தா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஸோ இதன் மூலம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, வரலாறுகளை வந்து மறைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே இருக்க பேச்சு. சரி, ஓகே, இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டால், இது முழுக்க முழுக்க நேருலேருந்து கருணாநிதி வரைக்கும் இந்த இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அவங்க யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலை. அதனால் இந்தியாவினுடைய பரப்பளவு குறைந்து அதை வந்து தார வார்த்து கொடுத்துருக்காங்க. சரி, கச்சத்தீவு கொடுத்தனா என்ன அப்படின்னா, கச்சத்தீவு அப்படிங்கிறது இரநூத்தி எண்பத்தி ஐந்து ஏக்கர் உள்ள ஒரு இடம். கிட்டத்தட்ட இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டரில் இருக்குது. ஸ்ரீலங்காலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கிலோமீட்டருக்கு சென்டர் பாயிண்டில் இருக்குது. அங்கே தான் வந்து நம்ம மீனவர்கள், அதாவது இந்திய மீனவர்களோ தமிழக மீனவர்களோ வந்து போய் மீன் பிடிக்கிறதுக்கு அழகான ஒரு இடமா, சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஐலண்ட் மாதிரி இருக்கும். அந்த பதினேழு கிலோமீட்டர் போய் அவ்வளோ விஷயங்களை பண்ணக்கூடிய ஒரு இடம். அந்த வளமான ஒரு இடத்தை தான் நம்ம வந்து ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இதனால் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கோ தமிழ்நாட்டுக்கோ தமிழ் மீனவர்கள், இந்திய மீனவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரம் வந்து அளிக்கப்பட்டது. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இல்லை, இழந்துட்டோம் நம்ம, அது வந்து அப்படியே இலங்கைக்கு போயிடுச்சு. சரி, ஓகே, இப்போ இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ ஒரு அழகான ஒரு இடத்த வந்து நம்ம கொடுத்துட்டோம், இதை எப்படி இப்போ திரும்ப பெறுவது அப்படிங்கிறது தான் கேட்குறாங்க. அப்போ காங்கிரஸ் தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து நாங்கள் வந்து லீகல் படி தான் கொடுத்துருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பத்து வருடம் இருந்தீங்கல்ல பாரதிய ஜனதா, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வியும் வருகிறது. இப்போ இந்த இடத்துல நம்ம எல்லாம் சிந்திக்கணும். அப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இது நாங்கள் வந்து கட்சிக்கு நாங்கள் இந்த தடவை ஜெயிச்சோம்னா இல்லை ஆட்சிக்கு வந்தோம்னா இதை வாங்கிடுவோமா அப்படிங்கிறதான் இங்கே கொஸ்டின் மார்க். ஏன் அப்படின்னா, நான் ஒரு டைம் வந்து உன் கையில் இருந்த ஒரு நிலம் வந்து ஒருத்தன் கேட்கும்போது நீ தான் கொடுக்குற. இப்போ கொடுக்கும் இடத்திலிருந்து ஸ்ரீலங்கா இருக்குது. இப்போ நான் எப்படி மீட்பேன்? என் கையில் டிசிஷன் கிடையாது, ஸ்ரீலங்கா தான் டிசிஷன் எடுக்கணும். அப்போ நம்ம போய் மிரட்டியோ உருட்டியோ வாங்க முடியாது. அப்போ அவன் கொடுத்தாதான் வாங்க முடியும். நம்ம கொடுத்தோம் இல்லையா ஸ்ரீலங்காட்ட, அன்னைக்கு நம்ம நோ சொல்லியிருந்தோம்னா போயிருந்திருக்கே போயிருந்திருக்காது. இப்போ திருப்பி இவங்க மாற்றி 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 இதை பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க, நாங்கள் என்ன பண்ணோம். ஆனால் மொட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்தியா, தமிழ்நாடு, நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பூமியை வந்து ஸ்ரீலங்காவுக்கு இழந்திருக்கோம். இதில் வந்து ஈடுபட்டது அந்த டைமில் இருந்த கவர்மெண்ட் தான் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இருந்திருக்குது. இதை முன் முன்னிட்டு பரப்புரையை ஏற்படுத்துகிறாரு அண்ணாமலை. சரி, இது இதெல்லாம் என்ன யூஸ் அப்படின்னா, இது தெரிஞ்சக்கூடிய ஒரு வரலாறு, வரலாறு வந்து மாற்றப்படுகிறதா, மாற்றப்படக்கூடாது, இந்த டாக்குமெண்டேஷன் எடுத்து வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை தாண்டி இந்த கச்சத்தீவில் வந்து நம்ம மீனவர்களும் போய் மீன் பிடிக்கலாங்கிற அக்ரிமெண்ட் தான் ஏதோ இருந்திருக்குது, அதையும் வந்து இங்கே அழிக்கப்படுது, அதற்கான ஆர்டிகல்ஸ் என்கிட்ட இருக்குது, அதையும் நான் எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நல்ல விஷயம் தான், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க, முடிஞ்ச வரைக்கும் மீட்டு கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரப்புரையில் இது ஒரு முக்கியமான டாக்காக இருக்குது. ஒரு காலத்தில் ஒரே ஒரு மனிதன் தான் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ கிட்டத்தட்ட இப்போ நான் பேச ஆரம்பிச்சிட்டேன், எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டோம், எல்லாருக்குமே இது மிகப்பெரிய அவேர்னஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ கச்சத்தீவு அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமை. அதை நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அரசியல் லாபத்துக்கோ எதுக்காக விட்டாங்க, யாருக்கு என்ன டீல்னு நமக்கு தெரியல. பட் ஆனால் அது மீட்கப்பட வேண்டும். அதை இவங்க செஞ்சாங்கன்னா நல்லது தான், செய்ய மாட்டாங்கங்கிறது நமக்கு தெரியாது. செஞ்சால் மிகப்பெரிய நல்லது. ஆனால் இது அரசியலுக்காக எடுத்து ஒரு பரபரப்புக்காக பேசிட்டு அல்ல எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இதை மறந்துடுவாங்களான்னு கேட்டால் அது போல் நடக்க வாய்ப்பு உண்டு. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டேன். உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.